சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிராமத்து பாதை வழியே நடந்து கொண்டிருந்தாள் நிலா. அவளின் ஒரே துணையாக அவளது பழைய சைக்கிள் இருந்தது. திடீரென சைக்கிளின் செயின் அறுந்து அவள் தடுமாறி கீழே விழுந்தாள். இருட்டத் தொடங்கிவிட்டது. சுற்றி ஒரு மயான அமைதி. அவளுக்கு பயமாக இருந்தது. அவள் தலையை தூக்கி பார்த்தபோது எதிரே ஒரு பழைய பாழடைந்த வீடு தெரிந்தது. ஜன்னல்கள் உடைந்திருந்தன. கதவு ஒரு புறம் தொங்கிக் கொண்டிருந்தது. வேறு வழியின்றி அந்த வீட்டில் உதவி கிடைக்குமா என்று பார்க்கச் சென்றாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் குளிர்ந்த காற்று அவளை சூழ்ந்தது. தரையில் வீட்படிந்திருந்தது. ஒட்டடை வலைகள் தொங்கின. ஹாலில் ஒரு பழைய மரப்பெட்டி இருந்தது. பெட்டியின் மூடி சற்று திறந்திருந்தது. உள்ளே எட்டி பார்த்தாள். அவள் கண்களில் பட்டது ஒரு மரப்பாச்சி பொம்மை. பழைய உடைகள் அணிந்து அதன் கண்கள் ஏனோ நிலாவை பார்த்து கொண்டிருப்பது போல ஒரு பிரமை. நிலாவுக்கு ஒரு கணம் பயம் வந்தாலும் அந்த பொம்மையின் அழகில் மயங்கி அதை வெளியே எடுத்தாள். பொம்மையின் கழுத்தில் ஒரு சிறிய காகிதம் சுருட்டி செருகப்பட்டிருந்தது. அதை எடுத்து படித்தாள். நான் சுமித்ரா. எனக்கு ஒரு நண்பன் வேண்டும். என்னுடன் விளையாடு. நிலாவுக்கு ஒரு புன்னகை வந்தது. சுமித்ரா, நல்ல பெயர் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டாள். அவள் அந்த பொம்மையை தன் பையில் பத்திரமாக வைத்துக் கொண்டாள். சைக்கிளை அங்கேயே விட்டுவிட்டு பொம்மையுடன் நடந்தே தன் வீட்டிற்குச் சென்றாள். அன்று இரவு நிலா தூங்கிக் கொண்டிருக்கும்போது அவளது அறையில் மெல்லிய சத்தம் கேட்டது. கலுக் கலுக். அவள் கண் விழித்துப் பார்த்தாள். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் அவள் பக்கத்தில் வைத்திருந்த மரப்பாச்சி பொம்மை சுமித்ரா மெதுவாக தலையை ஆட்டிக் கொண்டிருந்தது. நிலாவுக்கு வியர்த்து கொட்டியது. அது வெறும் கனவாக இருக்குமென்று நினைத்து தலையை உலுக்கிக் கொண்டாள். ஆனால் அந்த கலுக் கலுக் சத்தம் நின்றபாடில்லை. மறுநாள் காலை நிலா எழுந்தபோது பொம்மை அவள் தலையணைக்கு அருகிலிருந்தது. காகிதத்தில் இருந்த வாசகம் மாறியிருந்தது. நண்பா, ஏன் தூங்கினாய்? நான் தனியாக விளையாடினேன். நிலாவுக்கு படபடவென்று இதயமடித்தது. அவள் பயத்தில் உறைந்து போனாள். உடனடியாக அந்த பொம்மையை குப்பை தொட்டியில் வீச முடிவு செய்தாள். ஆனால் அவளது கைகள் நடுங்கின. அவளால் பொம்மையை எடுக்க முடியவில்லை. அது தரையில் ஒட்டிக்கொண்டது போல இருந்தது. அன்று மாலை நிலா தனியாக இருக்கும்போது அவளது அறையின் கதவு தானாக திறந்தது. உள்ளே வந்த மரப்பாச்சி பொம்மை சுமித்ரா மெதுவாக தரையில் நடந்து வந்தது. அதன் மரக்கால்கள் கலுக் கலுக் என்று சத்தம் எழுப்பின. நீ ஏன் என்னுடன் விளையாடவில்லை என்று ஒரு மெல்லிய கீச்சுக்குரல் கேட்டது. அது பொம்மையில் இருந்து வந்தது. நிலாவுக்கு மூச்சு திணறியது. அவள் அலற நினைத்தாள். ஆனால் குரல் வெளிவரவில்லை. பொம்மை அவளை நெருங்கி வந்தது. அதன் கண்கள் இப்போது உயிரோட்டமாக தெரிந்தன. இப்போது விளையாடலாம் இல்லையா? அந்த இரவு நிலாவின் வீட்டில் ஒரு வினோதமான அமைதி நிலவியது. அடுத்த நாள் காலை அவள் பெற்றோர்கள் வீட்டிற்கு வந்தபோது நிலா அவளது அறையில் இல்லை. தரையில் அவளது பைக்குள் அந்த மரப்பாச்சி பொம்மை சுமித்ரா இருந்தது. அதன் காகிதத்தில் புதிய வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இப்போது எனக்கு ஒரு உண்மையான நண்பன் கிடைத்துவிட்டான்.